أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா ரஹ்மானே, யா ரஹீமே, உன்னுடைய வேதத்தை நாங்கள் அழகிய முறையில் படித்து விளங்கி அமல் செய்வதற்காக யா அல்லாஹ், அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களை சிறப்பானதாக அழகானதாக ஆக்கி வையா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஜவாஹிரா ரெடியாடா? ஆல இம்ரான் நூத்தி முப்பத்தி மூணு.
ஓகே. ஓகே. இறைவனிடமிருந்து வழங்கப்படும் மன்னிப்பு மற்றும் சுவனத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அது வானங்கள் பூமியின் அளவிற்கு விரிவானது. மேலும் அது இறையச்சமுடையோருக்காக தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்த வட்டியெல்லாம் விட்டுட்டு விலகி, தடுக்கப்பட்டதெல்லாம் விட்டு விலகி, அல்லாவுக்கும் அல்லாவோட ரசூலுக்கும் கீ கீழ்ப்பட்டு நடந்தா நமக்கு அல்லாஹ் இடத்துல கருணை காட்டப்படுறது மட்டும் இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் அவனுடைய மன்னிப்பு, அதற்கு பகரமா சொர்க்கம், அதெல்லாம் கிடைக்கும். அதனால அல்லாஹ்வுடைய பாதையில விரைந்து வாருங்கள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அருளுஹ ஸமாவாத் வல் அர்த் வஉஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, அந்த சொர்க்கங்கள் இருக்குல்ல, அது எப்படி இருக்கும்னா வானம் பூமியை விட விசாலமானது. அது யாருக்கு தெரியுமா? இறையச்சம் உடையவருக்கு தயார் செய்யப்பட்டு வச்சிருக்கு. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை இறையச்சம் உடையவர்களாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதன் வாரிசுகள் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாரிசுகளையும் யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்களையும் யா அல்லாஹ், எங்கள் மூதாதையர்கள் முன் சென்றவர்கள், எங்கள் பெற்றோர்களை பெற்றோர்கள் யா அல்லாஹ், எங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அனைவரையும் இதன் வாரிசாக ஆக்கி வை யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்து
அவர்கள் எத்தகையோர் எனில் வசதியுள்ள நிலையிலும் வசதியற்ற நிலையிலும் செலவழிப்பார்கள். மேலும் அவர்கள் சினத்தை அடக்கிக் கொள்வார்கள். மேலும் மக்களை மன்னித்து விடுவார்கள். இத்தகைய உயர்ந்த பண்பினரை அல்லாஹ் நேசிக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ், யாரை நேசிக்கிறான்? வசதியான நேரத்துல கொடுக்கணும், அது ஓகே. வசதி இல்லாத நேரத்துல எப்படி கொடுக்கணும்? அதுலயும் கொடுக்கணுமா? நம்மள்ட்ட பத்து இருந்தா அதுல ஒரு அஞ்சோ ஒரு ரெண்டோ ஒரு ஒன்னோ. ஆஹ் அப்ப வசதியான நிலையிலையும் அல்லா இடத்து அல்லாவுக்காக கொடுப்பாங்க, வசதி இல்லாத நிலையிலையும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு கோபம் வந்தா அல்லாவுக்காக அந்த கோபங்களை அடக்கி கொள்வாங்க. மக்களோட தவற மன்னிப்பாங்களாம்.
நம்மளை மன்னிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா நம்ம இன்னொருத்தரை மன்னிக்கணும்னு நினைக்கிறோமா? நினைக்கணும். அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ இப்படிப்பட்டவங்களுக்கு தான், இப்படிப்பட்டவங்க தான் உயர்ந்த பண்புனா பண்புகளை கொண்டவங்க. இவங்களை அல்லாஹ் நேசிக்கிறானா. வசதியிலையும் ஏழ்மையிலையும் கொடுக்கறவங்கள, கோபத்தை அடக்கி கொள்றவங்கள, மக்களை மன்னிக்க கூடியவர்களை. எப்படி நாலு விஷயமா? சுப்ஹானல்லாஹ். ரப்பே, இவங்கதான் உயர்ந்த பண்புகள் உடையவர்களா. நம்ம யார சொல்றோம்? அவங்க ரெண்டு டிகிரி மூணு டிகிரி அவங்க எல்லாம் எந்த பொசிஷன்ல இருக்காங்க உனக்கு தெரியுமா? அவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய ஆளுங்கிறது தெரியுமா அப்படிலாம் சொல்றோம். ஆனா அல்லாஹ் இங்க யார சொல்லி காட்டுறான்? இவங்கதான் உயர்ந்த பண்பை உடையவர்கள், இவங்களை அல்லாஹ் நேசிக்கிறானா. யா அல்லாஹ், உன்னுடைய நேசத்திற்குரிய பண்புகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஓகே, அடுத்து.
மேலும் அவர்கள் எத்தகையோர் எனில், மானக்கேடான செயலை செய்துவிட்டால் அல்லது ஏதேனும் பாவங்கள் செய்து தமக்குத்தாமே அநீதி இழைத்துக் கொண்டால் உடனே அவர்கள் அல்லாஹுவை நினைத்து தம் பாவங்களுக்காக அவனிடம் மன்னிப்பு கோருவார்கள். ஏனெனில் அல்லாஹுவைத் தவிர பாவங்களை மன்னித்தருள்பவன் வேறு யார்? மேலும் நான் செய்தவற்றில் அறிந்து கொண்டே பிடிவாதமாக இருக்க மாட்டார்கள்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். முஹ்சீன்களுடைய பண்பு, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அந்த நேசர்களின் பண்பு எப்படியெல்லாம் இருக்கும் தெரியுமா? மானக்கேடான செயல் செஞ்சுட்டா, ஏதாச்சும் ஒரு தீமைகள் செஞ்சுட்டா, ஏதோ ஆசைப்பட்டுட்டு எங்கேயோ போயிட்டா, எதையோ சாப்பிட்டுட்டா, எதையோ பார்த்துட்டா, அல்லல்லா நமக்கு நாமே அநியாயம் செஞ்சுக்கிட்டோமே, இது அல்லாஹ் தடுத்ததே, இதையே செஞ்சோம், ஆ செஞ்சுட்டோமே, யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் தெரியாம செஞ்சுட்டேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீ மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட மன்னிப்பு தேடுவாங்க. அதுக்கடுத்து அப்படிப்பட்டவங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். அவனை தவிர வேற யார் இதெல்லாம் மன்னிக்க முடியும்? இந்த அது மட்டும் இல்ல, அவங்க செஞ்சதுல இப்ப என்ன வட்டி வாங்குனா என்ன, எல்லாம் சீக்கிரமா அடைச்சிடலாம், நாலு பேரும் வேலைக்கு போனா கொடுத்துடலாம். இந்த ஊர்ல வீடு இல்லாம எத்தனை பக்கம் சட்டி படையை தூக்கிட்டு அலையிறது, இப்பதான் பெரிய அவுளியா மாதிரி பேசுறது. இப்படி சொல்றவங்க எல்லாம் இல்லாம இல்ல. அது மட்டும் இல்ல, இப்ப சின்ன வயசு இதுல எல்லாம் இப்ப செஞ்சா இப்ப எல்லாம் முடியாது, பெரிய வயசானா அதெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கலாம். ஒரு உம்ராவுக்கு போனா சரியா போயிரும், ஹஜ்ஜு செஞ்சா எல்லாத்த எல்லா பாவத்தையும் எல்லாம் கழுவிடுவானா. இப்படி சொல்றவங்க எல்லாம் இல்லாம இல்ல. இப்படிப்பட்டவங்களுக்கு மத்தியில அந்த தவறுகளை அல்லாஹ் நான் தெரியாம செஞ்சுட்டேன் அல்லாஹ் மன்னிச்சிரியா அல்லான்னு மன்னிப்பு தேடுறதோட மட்டும் இல்லாம இனிமேல் செய்யக்கூடாது, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு விலகிடுவாங்க. புடிவாதமா அதுலயே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சொல்றான். அடுத்து,
இத்தகையோரின் கூலி அவர்களுடைய இறைவனிடமிருந்து கிடைக்கின்ற மன்னிப்பும் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனங்களுமாகும். அவர்கள் அங்கு என்றென்றும் தங்கி வாழ்வார்கள். நற்செயல்கள் புரிவோருக்கான கூலி எத்துணை நன்றாய் இருக்கின்றது.
ஆமா ஆமா, எவ்வளவு அழகானதா இருக்கு இந்த கூலி. இது கேட்கையிலே ஆசையா இருக்குல்ல. யார் வந்து பாவம் செஞ்சுட்டு அல்லாட்ட மன்னிப்பு தேடி அதுல பிடிவாதமா இல்லாம விலகி இருக்கிறாங்களோ, அல்லாவுக்காக கொஞ்சமா இருந்தாலும் சரி நிறைய இருந்தாலும் கொடுத்து பாவங்களுடைய மனிதர்களுடைய பாவங்களையெல்லாம் மனிதர்களுடைய தவறெல்லாம் மன்னிச்சு விட்டு கொடுத்து வாழ்றாங்களோ அவங்களுடைய கூலி அவங்க அவங்களுடைய அல்லாஹ் இடத்துல நம்முடைய ரப்பிடத்துல மன்னிப்பா இருக்குது, கீழே ஆறுகள் ஓடக்கூடிய சுவனங்களா இருக்குது, அதுல என்னன்னைக்குமே தங்கி வாழ்வோம். நற்செயல் செய்தவங்களுடைய கூலி எவ்வளவு அழகானதா இருக்கு, நிஜமா அழகுதான். உண்மையிலே பாருங்களேன், இந்த உலகத்திலேயே பாருங்களேன், நல்ல ஒரு இரக்கமா ஒரு அன்பா ஒரு கருணையா எல்லாரையும் அனுசரிச்சு இருக்கவங்களை பார்த்தாவே ஆசையா இருக்கும் இல்லையா? அப்ப நம்ம சொல்லுவோம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீதேவி நல்லா அழகா வச்சிருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அது மாதிரிதான் இது. இப்படி அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு பெற்றவங்களுக்கு சுவனத்தை பெற்றவங்களுடைய கூலி எவ்வளவு அழகா இருக்குது அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்களேன். சும்மா அப்ப அவன் சொல்ற மாதிரிதான் நம்மளும் சொல்றோமோ? சுப்ஹானல்லாஹ். அடுத்து சொல்லுவாரா,
உங்களுக்கு முன் பல்வேறு காலகட்டங்கள் கடந்து சென்றிருக்கின்றன. பூமியில் சுற்றித் திரிந்து அல்லாஹுவின் சட்டத்திட்டங்களையும் அறிவுரைகளையும் பொய்யென்று கூறியவர்களின் இறுதி முடிவு என்னவாயிற்று என்பதை பாருங்கள். இது மக்களுக்குரிய தெளிவான விளக்கமாகும். மேலும் இறைவனை அஞ்சி வாழ்வோருக்கு வழிகாட்டியும் அறிவுரையும் ஆகும். நீங்கள் மனம் தளர்ந்து விடாதீர்கள், கவலையும் கொள்ளாதீர்கள். நீங்கள் இறை நம்பிக்கை உடையோராயின் நீங்களே மேலோங்குவீர்கள்.
அப்ப பாருங்களேன், நீங்க ஏதாச்சும் ஒண்ணு நான் வளர்ந்துட்டா, பல மேல இந்த இடத்துல பிரச்சனைகள் வந்துட்டா பொய்ன்னு சொல்ல மக்கக்கூடிய நீங்க அல்லாஹுடைய அல்லாஹுடைய ரசூலுடைய செய்திகளை சொல்லும் போது இறுதி நாளை பொய்ன்னு சொல்லக்கூடியவர்களா இருந்தா உங்களுடைய நிலையெல்லாம் என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. ஆனா இது மக்களுக்கு சொல்லக்கூடிய அழகான ஒரு அறிவுரையா இருக்கு. இந்த அந்த இறைவனை அஞ்சி வாழ்வோருக்கு காட்டக்கூடிய அறிவுரையா இருக்குது. உண்மையிலேயே நீங்க மலர்ந்தளர்ந்து போயிடாதீங்க, கவலைப்படாதீங்க, நொந்து போயிடாதீங்க. அல்லாஹ்வுடைய கருணை நம்பிக்கை வைங்க, நீங்க மேலான மக்களா வருவீங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து
இப்பொழுது உங்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது என்றால் இதற்கு முன்னர் உங்கள் எதிரணியினருக்கும் இதே போன்ற காயம் ஏற்படத்தான் செய்தது. இவையெல்லாம் காலத்தின் மாற்றங்கள் ஆகும். இவற்றை மக்களிடையே நாம் மாறி மாறி வரச் செய்கின்றோம். உங்களுக்கு இப்படியொரு சந்தர்ப்பம் வர காரணம் உங்களில் உண்மையான நம்பிக்கையுடையவர்கள் யார் என்பதனை அல்லாஹ் கண்டறிந்து உண்மையிலேயே சத்தியத்துக்கு சான்று பகர்கின்றவர்களை உங்களில் உங்களிலிருந்து வேறுபடுத்துவதற்காகத்தான். ஏனெனில் அக்கிரமக்காரர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை.
சுப்ஹானல்லாஹ், யாரும் நேசிக்க மாட்டான், அநியாயம் செய்யறவங்கள அக்கிரமம் செய்யறவங்கள அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அப்போ இந்த போர்களை, இந்த உயிர் சேதங்களை, இந்த காயங்களை ஏற்படுத்தினது உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுடைய எதிரணிக்கு உள்ளதுதான். ஆனா இதெல்லாம் நம்ம கொடுத்து உங்களை சோதிக்கிறோம், உங்களை ஈமான சோதிக்கிறோம். யாரு நம்பிக்கையுடையவர்களா இருக்கீங்க, யார் அல்லாஹ்வுக்காக வாழக்கூடியவர்களா இருக்காங்க, அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுக்கக்கூடியவர்களா இருக்கீங்க, பொருளை கொடுக்கக்கூடியவர்களா இருக்கீங்க என்று உங்களை சோதிக்கிறதுக்காகத்தான். உண்மையிலேயே இதுல இந்த சோதனையில வெற்றி பெற்ற சான்று உள்ளவர்கள் யார் தெரியுமா? சுஹதாக்கள், ஷஹீதுகள். அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்க யாருன்னு பிரிச்சு அறியறதுக்காகத்தான் இந்த மாதிரியான டெஸ்ட் எல்லாம் வச்சிருக்கோம். உண்மையிலேயே அநியாயம் செய்யறவங்கள, அக்கிரமம் செய்யறவங்கள அல்லாஹ் ஒரு நாள் நேசிக்கிறது இல்லைங்கிறதே அல்லாஹ் சொல்றான். அடுத்ததா
இவ்வாறெல்லாம் சோதனை செய்வதன் மூலம் நம்பிக்கையாளர்களை பிரித்துத் தேர்ந்தெடுக்கவும் நிராகரிப்போரை நசுக்கவும் அல்லாஹ் நாடியிருந்தான். உங்களில் யார் அவனுடைய பாதையில் முனைப்போடு போராடுபவர்கள் என்பதை அல்லாஹ் அறியாமலும், உங்களில் நிலை குலையாமல் நிற்பவர்கள் யார் என்பதை அவன் அறியாமலும் நீங்கள் எளிதில் சுவனம் புகுந்து விடலாம் என்று எண்ணிக் கொண்டீர்களா?
ஈஸியா போய் எல்லாம் செஞ்சிட முடியுமா? டெஸ்ட்ல பாஸ் ஆகாம ரிசல்ட் பேப்பர் வாங்க முடியாது இல்லையா? அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஓகேடா இருக்கு.
மரணம் உங்கள் எதிரில் வருவதற்கு முன்பு நீங்கள் நிச்சயமாக அதனை விரும்பிக் கொண்டிருந்தீர்கள். இதோ இப்பொழுது அது உங்கள் முன் வந்து விட்டது. அதனை நீங்கள் கண்கூடாய் பார்த்து விட்டீர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தூதரே அன்றி வேறல்லர். திண்ணமாக அவர் அவருக்கு முன்பும் தூதர்கள் பலர் சென்றுள்ளனர். எனவே அவர் மரணமெய்திவிட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் முந்திய வாழ்க்கைக்கு திரும்பிச் சென்று விடுவீர்களா? நினைவிருக்கட்டும், எவ்வாறு திரும்பிச் செல்கின்றானோ அவனால் அல்லாஹ்வுக்கு எத்தகைய தீங்கும் செய்துவிட முடியாது. ஆயினும் நன்றி செலுத்தி வாழ்பவருக்கு அல்லாஹ் மிக விரைவில் அதற்குரிய கூலியை வழங்குவான்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இடத்துல இன்னொரு செய்தியும் சொல்றான். எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுளா எடுத்துக்கிட்டாங்க, அந்த மாதிரி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கடவுளா எடுத்துறாதீங்க. அவரும் உங்களுக்கு வந்து ஒரு தூதர் தான். இதுக்கு முன்னாடி எத்தனையோ தூதர்களை அனுப்பியிருக்கோம். அதே மாதிரி தான் அந்த வரிசையில வந்த இறுதி தூதர். அந்த அவருக்கு அவரை நம்பணும், அவர் கொண்டு வந்து தூது செய்தியை நம்பணும், அவர்கள் காட்டிய வாழ்க்கை வழிமுறைப்படி வாழணும். அதை விட அவரை அல்லாஹ்வின் அந்தஸ்துக்கு உயர்த்தி கொண்டு போயிடாதீங்க. அவர் மௌத்தாயிட்டா உங்களுடைய முந்தைய வாழ்க்கைக்கே நீங்க போயிடாதீங்க. அப்படி போனா அல்லாஹ்வுக்கு எந்த நஷ்டமும் இல்லை, உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால அல்லாஹ்வுக்குரிய அந்தஸ்து வேற, அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு உள்ள அந்தஸ்துகள் வேற அப்படிங்கிறத புரிஞ்சு செயல்படக்கூடியவர்களா நன்மை செய்யக்கூடியவர்களா இருக்கணுங்கிறதான் இந்த வசனம். அடுத்து
எந்த உயிரினமும் அல்லாஹ்வுடைய உத்தரவின்றி இறக்க முடியாது. மரண நேரம் விதிக்கப்பட்டு விட்டது. எவர் உலக லாபங்களை கருதி செயலாற்றுகின்றாரோ அவருக்கு அதிலிருந்தே நாம் வழங்குவோம். எவர் மறுமை பேற்றை கருதி செயலாற்றுகின்றாரோ அவருக்கு அதிலிருந்தே நாம் வழங்குவோம். மேலும் நன்றி செலுத்துவோருக்கு அதிவிரைவில் நாம் கூலி வழங்கி விடுவோம். இதற்கு முன்பு எத்தனையோ இறை தூதர்களும் அவர்களோடு சேர்ந்து இறை அன்பர்கள் பலரும் போர் புரிந்துள்ளார்கள். அல்லாஹ்வின் வழியில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்ப துன்பங்களினால் அவர்கள் மனம் தளர்ந்து விடவில்லை, ஊக்கம் குன்றிவிடவும் இல்லை, அசத்தியத்திற்கு முன் அவர்கள் பணிந்து விடவும் இல்லை. நிலை குலையாத இத்தகைய பொறுமையாளர்களையே அல்லாஹ் நேசிக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ். போர்கள் வரும்போது, இந்த மார்க்கத்துக்காக உழைக்கும் போது, துன்பங்கள் நேரும் போது, துயரங்கள் வரும்போது, பிற மக்களால் எதிரிகளால் சூழ்ச்சிகளால் சூழ்ந்து கொள்ளப்படும் போது அவங்க என்ன செய்யல, மனம் தளரல.
ஊக்கம் குன்றி போயிடல, அவங்களுக்கு பணிஞ்சு போய் சரணடைஞ்சிடல, நிலை குலையாம பொறுமையோட இருந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக போராடி இந்த தீனுல் இஸ்லாத்தை நிலைநாட்டினார்கள். இப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இப்படிப்பட்ட சமுதாயத்தை நாம உருவாக்கணும், நம்ம பிள்ளைகளை இப்படி உருவாக்கணும். ஒரு சாதாரண விஷயத்துக்கெல்லாம் மார்க்கம் ஐயோ தலையில துணியெல்லாம் போட வேணாம், இங்க கூடாது, கலட்டு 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 இப்படின்னு சாதாரண விஷயத்துக்கு கூட ஈமான இழக்கக்கூடிய ஒரு ஈமானிய உறுதி இல்லாத மக்களா இருக்கக்கூடாது. எப்படி இருந்திருக்கிறாங்க? எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க. துன்பங்கள் அவங்க மனம் தளரல, ஊக்கம் குன்றல, பணிஞ்சிரல, நிலை குலையாம உறுதியோட இருந்து போராடினாங்க. இப்படிப்பட்ட மக்களை தான் நான் நேசிக்கிறேன். பாத்தீங்களா, கண்ணுக்கு முன்னாடி எத்தனை ஏவுகணை, எத்தனை நாடு சேர்ந்து குண்டு போட்டு அடிக்குது. சாதாரண விஷயம் இன்னைக்கு அவங்களுக்கு. ஆனா அங்க இருக்கிறவங்க படைப்பலத்துல உயர்ந்தவர்களா, பதவியில உயர்ந்தவர்களா, பணம் காசுல உயர்ந்தவர்களா, ஈமானில் உயர்ந்தவர்கள்ங்கிறத நிலைநாட்டி காட்டுறாங்க பாருங்க. ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு இல்லையா? எவ்வளவு சுபஹானல்லாஹ், அல்லாஹுடைய உதவி அவங்களுக்கு எப்படி கிடைக்குது தெரியவே இல்லை. ட்ரக்குல போற சாப்பாடு கூட கிடைக்க மாட்டேங்குது அவங்களுக்கு, போற உதவிகள்லாம் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா அல்லாஹ் உதவி செய்யறான். இப்படித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துன்பங்கள் வரும்போது அதுல மனம் சோர்ந்து விடாம, அப்படி ஊக்கம் குன்றி விடாம, அவங்களுக்கு பணிஞ்சு போய் சரணடைஞ்சிடாம, சுப்ஹானல்லாஹ், அங்க இருக்க குளத்தை கூட வீரமா பேசுவோமா? சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் நீ மிகப்பெரிய உதவியை கூடிய அல்லாஹ், அவர்களுடைய ஈமானை இன்னும் வலுப்படுத்திய அல்லாஹ், அவர்களுக்கு வெற்றியை கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ் இந்த இஸ்லாத்திற்கு வெற்றியை கூடிய அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்தை இந்த பூமியில் நிலைநாட்டுவாயாக யா அல்லாஹ், மேலோங்கி வளரச் செய்ய அல்லாஹ், இந்த மார்க்கத்துக்காக பாடுபடக்கூடிய மக்களா எங்கள் ஒவ்வொருவரையும் நீ ஆக்கி வை யா அல்லாஹ். யா அல்லாஹ் உன்னுடைய நேசத்திற்குரிய மக்களா எங்களை ஆக்கி யா அல்லாஹ். ஓகே, அடுத்து
அவர்களுடைய பிரார்த்தனை இதுவாகத்தான் இருந்தது. எங்கள் இறைவனே, எங்கள் பாவங்களையும் பிழைகளையும் நீ மன்னி மன்னித்தருள்வாயாக. எங்கள் பணிகளில் உன் வரம்பை மீறி நாங்கள் செய்தவற்றை நீ மன்னிப்பாயாக. மேலும் எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. சத்தியத்தை நிராகரிப்பவர்களை வெற்றி கொள்ள எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. இறுதியில் இவர்களுக்கு அல்லாஹ் இவ்வுலக நன்மைகளையும் அளித்தான். அதைவிட உன்னதமான மறுமை பேறுகளையும் வழங்கினான். இத்தகைய நற்செயல்கள் புரியும் முஹ்சின்கள் தாம் அல்லாஹ்வின் விருப்பத்திற்கு உரியவர்கள்.
அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? பொறுமையோட இருந்து போராடி இந்த மார்க்கத்தை நிலைநாட்டினாங்க, அவங்களத்தான் நான் விரும்புறேன், அவங்களத்தான் நேசிக்கிறேன்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சொல்றான். இவங்க எப்படி பிரார்த்தனை செஞ்சாங்க தெரியுமா ரப்பு கிட்ட? யா அல்லாஹ், இவ்வளவு பொறுமையோட இருந்து போராடிட்டு நாங்கெல்லாம் எப்படி இருந்தேன் தெரியுமான்னு மாறுதட்டி பேசல, பெருமை பேச்சு பேசல, பயந்து பணிஞ்சு ரப்பு கிட்ட போய் அல்லாஹ் எங்க பாவங்களை எல்லாம் மன்னிச்சிரியா அல்லாஹ், எங்கள் பிள்ளையெல்லாம் பொறுத்துறியா அல்லாஹ், நாங்க வரம்பு மீறி எது செஞ்சிருந்தாலும் எங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ், அது மட்டும் இல்லையா அல்லாஹ், எதிரிகளோடு போராடும் போது இந்த ஈமானோடு இருப்பதற்கு எங்கள் பாதங்களை உறுதியாக்கி வையா அல்லாஹ், சத்தியத்தை நிராகரிப்பவர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செஞ்சு வெற்றியை கூடிய அல்லாண்டு அல்லாண்டு துவா செஞ்சாங்க. இப்படிப்பட்டவங்களை தான் நான் விரும்புறேன், இவங்களுக்கு தான் மறுமையின் பேரை நான் அள்ளி கொடுக்குறேன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இவங்கெல்லாம் முஹசீன்கள், நல்ல அமல் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஓகே, அடுத்துமா
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நிராகரிக்கும் போக்கினை மேற்கொண்டவர்களின் கூற்றுக்களை நீங்கள் பின்பற்றினால் அவர்கள் உங்களை முந்திய வாழ்க்கைக்கு திருப்பி விடுவார்கள். மேலும் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவீர்கள். அவர்கள் அவர்களுடைய கூற்று தவறானவையே. உண்மை என்னவெனில் அல்லாஹ்தான் உங்களின் பாதுகாவலன். மேலும் அவன் உதவி செய்வோரில் மிகச் சிறந்தவன். சத்தியத்தை நிராகரிப்போரின் உள்ளங்களில் வெகு விரைவில் நாம் பேரச்சத்தை ஏற்படுத்துவோம். ஏனெனில் இறைவனுக்கு இணையானவை என்று நிரூபிக்கும் எந்த ஆதாரத்தையும் எவற்றுக்கும் அல்லாஹ் இல்லையோ அவற்றை அவனுடன் இணையாக்கி விட்டார்கள். இவர்கள் இறுதியாக போய்ச் சேருமிடம் நரகமே. அக்கிரமக்காரர்கள் சேர இருக்கும் இந்த இடம் எத்துணை கெட்டது.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அவங்க கேட்ட துவாக்களை சொல்லிட்டு அல்லாஹுக்கு நிராகரிக்கும் செயல் ரொம்ப கெட்டதுங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்துடா
அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய் செய்வதாக கூறிய தனது வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டான். துவக்கத்தில் அவனது அனுமதியின்படி அவர்களை நீங்கள்தாம் போரில் வெட்டி வீழ்த்தினீர்கள். ஆனால் இறுதியில் நீங்கள் ஊக்கமிழந்து உங்களுடைய பணிகள் குறித்து ஒருவருக்கொருவர் பிணங்கிக் கொண்டீர்கள். மேலும் நீங்கள் மோகம் கொண்டிருந்தவற்றை போர்ப் பொருட்களை அல்லாஹ் உங்கள் கண்ணெதிரே காட்டிய உடனேயே உங்கள் தலைவரின் கட்டளைக்கு நீங்கள் மாறு செய்தீர்கள். ஏனெனில் உங்களில் சிலர் இம்மையை விரும்புவோராய் இருந்தனர், வேறு சிலர் மறுமையை விரும்புவோராய் இருந்தனர். பிறகு அல்லாஹ் உங்களை சோதிக்கும் பொருட்டு இறை மறுப்பாளர்களை எதிர்த்து நிற்க முடியாத வண்ணம் உங்களை திசை திருப்பி விட்டான். இதற்கு பிறகும் அவன் உங்களை மன்னித்தருளினான். ஏனெனில் அல்லாஹ் இறை நம்பிக்கையுடையோர் மீது பெரிதும் கருணை பொழிபவனாக இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ், உஹது போர் நடந்த சம்பவத்தை இன்னைக்கு போய் எல்லாம் எடுத்து படிச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி எல்லாம் அந்த இடத்துல நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு முதல்ல நான் வெற்றியை கொடுத்தேன். அந்த வெற்றி கிடைச்சு முடிவடைகிற நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன செஞ்சீங்க? உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வந்துருச்சு. அவங்க புறமுதுகி பட்டு போனாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கூட்டத்தை ஒரு இடத்துல வச்சு நான் சொல்ற வரைக்கும் நீங்க வரக்கூடாதுன்னாங்க. ஆனா வெற்றி தான் கிடைச்சிருச்சே, போர் பொருள்கள்லாம் எல்லாரும் பிறகுறாங்களே, நம்மளும் ஓடி போவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உலகத்தை விரும்பக்கூடிய ஒரு சில மக்களும் இருந்ததுனால உங்களுடைய தலைவர்களுடைய பேச்சை நீங்க கேட்காம வந்துட்டீங்க.
அத உங்களுக்கு ஒரு சோதனையா ஆக்கிட்டோம். அப்ப எந்த நேரத்திலையும் நம்ம ஒரு தலைவர் கொள்கை கீழே இருந்தா கட்டுப்படணும். ஒரு சமுதாயமா இருந்தா அந்த தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படணும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஒரு சுண்ணாவா ஆக்கி வச்சிருக்கான். அது உங்களுக்கு பெரிய சோதனையா வந்து அது உங்களுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு திசை திருப்பி விட்டான். ஆனா அதுக்கு பின்னாடியும் அல்லாஹ் உங்களை மன்னிச்சான். ஏண்டா இறை நம்பிக்கை மேல, இறை நம்பிக்கை கொண்ட அந்த மக்கள் மேல அல்லாஹ் கருணை உள்ளவனா இருக்கான், கருணையை பொழியக்கூடியவனா இருக்கான், அதனால மன்னிச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ். அடுத்துடா.
இறைத்தூதர் உங்கள் பின்னால் இருந்து உங்களை அழைத்துக் கொண்டிருக்க நீங்கள் யாரையும் திரும்பி பார்க்காதவாறு ஓடிக்கொண்டிருந்த நேரத்தை நினைத்து பாருங்கள். இதன் விளைவாக அல்லாஹ் உங்களுக்கு துன்பத்திற்கு மேல் துன்பத்தை கொடுத்தான். ஏனெனில் உங்களை விட்டு நழுவி போனவை பற்றியும் உங்களுக்கு துன்பம் ஏற்பட்டது பற்றியும் இனிமேல் நீங்கள் வருந்தக்கூடாது எனும் படிப்பினையை இதிலிருந்து பெற வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் நீங்கள் செய்வதனைத்தையும் நன்கு அறிபவனாக இருக்கின்றான். பின்னர் இத்துன்பத்திற்கு பிறகு மன ஆறுதலை அளிக்கக்கூடிய சிற்றுறக்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு அருளினான். உங்களில் ஒரு குழுவினரை அது ஆட்கொண்டது. ஆனால் மற்றும் சிலரோ தமது நலன்களையே முக்கியமாக கருதி உண்மைக்கு புறம்பாக அல்லாஹுவை பற்றி அறியா அறியாமை மிக்க பல யூகங்களை கொண்டிருந்தனர். இந்த விவகாரங்களில் எங்களுக்கும் ஏதாவது பங்குண்டா என்று அவர்கள் வினவுகின்றனர். நீர் கூறும், யாருக்கும் எத்தகைய பங்கும் இல்லை. இவற்றின் அனைத்து அதிகாரங்களும் நிச்சயமாக அல்லாஹ்வின் கைவசமே உள்ளன. உண்மையில் அவர்கள் தம் உள்ளங்களில் மறைத்திருப்பவற்றை உம்மிடம் வெளிப்படுத்துவதில்லை. அவர்கள் கேட்டதன் பொருள் இதுதான்: தலைமை அதிகாரங்களில் எங்களுக்கும் சிறிது பங்கு இருந்திருந்தால் நாங்கள் இங்கு கொல்லப்பட்டிருக்க மாட்டோம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அதற்கு நீர் கூறும், நீங்கள் உங்கள் வீடுகளில் அடைந்திருந்தாலும் யாருடைய விதியில் மரணம் எழுதப்பட்டு விட்டதோ அவர்கள் தம் மரண களங்களை நோக்கி வந்தே தீருவர். மேலும் அல்லாஹ் உங்கள் நெஞ்சங்களில் உள்ளவற்றை சோதிக்கவும் உங்கள் இதயங்களில் படிந்திருக்கும் மாசுகளை அகற்றவுமே இவ்வாறெல்லாம் நிகழும்படி செய்தான். அல்லாஹ் உங்கள் உள்ளங்களில் நிலையை நன்கறிபவனாக இருக்கின்றான். இரு கூட்டத்தாரும் மோதிக்கொண்ட நாளில் உங்களில் யார் புறங்காட்டி ஓடினார்களோ அவர்கள் செய்த சில தவறுகள் காரணமாகத்தான் ஷைத்தான் அவர்களை அடிசறுக்கச் செய்தான். எனினும் அல்லாஹ் அவர்களை பொறுத்தருளினான். திண்ணமாக அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனும் சகிப்புத்தன்மை உடையவனுமாக இருக்கின்றான்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஜுஹைரா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு அற்புதமா எவ்வளவு அழகா போர் விஷயங்களை அந்த நேரத்துல ஈமானுக்கு கட்டுப்பட்டு வாழணுங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இன்னும் ஒரு ஒரு அஞ்சு வசனத்தோட நம்ம முடிப்போம். ஜுபைதாமா.
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நிராகரிப்போரைப் போன்று பேசாதீர்கள். அவர்கள் தங்களுடைய உற்றார் உறவினர் எப்போதேனும் பயணம் சென்றால் அல்லது போரில் கலந்து ஏதேனும் துன்பத்திற்குள்ளாகிவிட்டால், இவர்கள் எங்களுடன் இருந்து இருந்திருந்தால் மரணமடைந்திருக்கவும் மாட்டார்கள், கொல்லப்பட்டிருக்கவும் மாட்டார்கள் என்று கூறுகின்றார்கள். அவர்களுடைய இப்படிப்பட்ட பேச்சுகளின் காரணமாக அல்லாஹ் அவர்களின் உள்ளங்களில் கடுந்துயரத்தை ஏற்படுத்துகிறான். உண்மையில் உயிரை கொடுப்பவனும் உயிரை பறிப்பவனும் அல்லாஹ்வே ஆவான். மேலும் நீங்கள் செய்கின்றவற்றையெல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கின்றான்.
இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல என்ன சொல்றான்? இறை நம்பிக்கை கொண்டவங்களே நிராகரிப்பவர் மாதிரி நீங்க பேசாதீங்க. எப்படின்னா நிராகரிப்பவர்கள் தான் இது நடந்திருந்தா அப்படி ஆயிருக்கும், அது இருந்தா எப்படி ஆயிருக்கும்னு பேசுவாங்க.
என்ன சூரா?
இவங்கெல்லாம் போர்ல கலந்துக்கிறாம எங்களோட இருந்தா அப்படி கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்களே அப்படின்னு பேசாதீங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி உங்களுக்கு வரக்கூடிய மரணம் வந்தே தீரும். முந்தைய வசனத்துல பார்த்தோம், உங்களுடைய மரண களங்களை நீங்க அடைந்தே தீருவீர்கள். அதனால நீங்க என்ன செய்யுங்க, நீங்க இந்த மாதிரியான பேச்சுக்கள் பேசாதீங்க. இப்படிப்பட்ட பேச்சுக்கள் காரணமா அவர்களுடைய உள்ளங்கள்ல கடும் துயரத்தை அல்லாஹ் ஏற்படுத்துறான். உண்மையிலேயே உயிரை கொடுக்கிறவனும் அதை எடுக்கிறவனும் அல்லாஹுவா இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்க செய்யறதையெல்லாம் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்காங்கிற சிந்தனையோட பாருங்க, பேசுங்க. அடுத்துமா
அல்லாஹ்வின் வழியில் கொல்லப்பட்டாலோ அல்லது மரணமடைந்தாலோ அப்போது உங்களுக்கு வழங்கப்படவிருக்கும் அல்லாஹ்வின் மன்னிப்பும் கருணையும் நிராகரிப்பவர்கள் திரட்டி வைத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்தையும் விட மிக சிறந்ததாகும்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் அல்லாஹ்வோட வழியில கொல்லப்பட்டாலோ அல்லது மரணம் அடைஞ்சாலோ அப்போ உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் கருணையும். அந்த நிராகரிப்பாளர்கள் விட்டு திரட்டி வச்சிருக்கிற அனைத்தை விட இது சிறந்தது. நீங்க இந்த மார்க்கத்துக்காக கொல்லப்பட்டா ஆஹ் அல்லாஹ் இடத்துல சிறந்தது. அந்த இறை நிராகரிப்பாளர்கள் திரட்டி வச்சிருக்காங்கல்ல, செல்வம் பிள்ளைங்க எல்லாம், அதெல்லாம் விட சிறந்தது. ஆனால் நீங்க அந்த பகுதியை நிராகரிக்கக்கூடிய பேச்சுகளை பேசாதீங்க நிராகரிப்பாளர்கள் மாதிரி. ஓகே, இப்ப அடுத்தது படிங்கம்மா.
நீங்கள் மரணமடைந்தாலும் அல்லது கொல்லப்பட்டாலும் அல்லாஹ்வின் பக்கமே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள். நபியே, அல்லாஹ்வின் மாபெரும் அருளினாலேயே நீர் இவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்கின்றீர். நீர் கடுகடுப்பானவராகவும் வன்நெஞ்சராகவும் இருந்திருந்தால் இவர்கள் எல்லோரும் உம்மை விட்டு விலகிப் போயிருப்பார்கள். ஆகவே இவர்களின் தவறுகளை பொறுத்துக் கொள்வீராக. மேலும் இவர்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பு கோருவீராக. மேலும் தீனுடைய இவர்களையும் கலந்தோசிப்பீராக. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீர் உறுதியான முடிவு வந்துவிட்டால் அப்போது அல்லாஹ் அல்லாஹ்வே முழுமையாக சார்ந்திருப்பீராக. திண்ணமாக தன்னை முழுமையாக சார்ந்திருந்து செயல்படுவர் அல்லாஹ் நேசிக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைராமா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? நீங்க மரணம் அடைஞ்சாலும் அல்லது கொல்லப்பட்டாலும் அல்லாஹ்வின் பக்கம்தான் நீங்க ஒன்று திரட்டப்படுவீங்க. நீங்க உங்களுக்கு மரணமே வந்து மரணம் அடைஞ்சாலும் சரி, இல்ல அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாக்கப்பட்டாலும் நீங்க அல்லாஹ்வின் பக்கம் தானே போகக்கூடியவங்களா இருக்கிறீங்க. அதனால அல்லாஹ்விடம் இருக்கிறது சிறந்தது. நீங்க நாங்க வீட்டுல இருந்தா மௌத்தா இருக்க மாட்டோமே, கொலை பண்ணி இருக்க மாட்டாங்களே, இப்படி அநியாயமா போய் ஷஹீத் ஆயிட்டாங்களே அப்படி நினைக்காதீங்க. இது அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு நிராகரிப்பாளர்கள்ட்ட இருக்கிற செல்வங்களை விட சிறந்தது அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லிட்டு, நபியே அல்லாஹுடைய அந்த மாபெரும் அருள்ல நீங்க வந்து இவர்கள்ட்ட மென்மையா நடந்துக்கிறீங்க. அல்லாஹுடைய அருள் தான் நம்ம ஒருத்தரோடையும் மென்மையா அழகா தன்மையா நடந்துக்கிறது இருக்குல்ல, அது அல்லாஹுடைய அருள்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். நீங்க கடுகடுப்பானவரா இருந்திருந்தா வன்னெஞ்சம் கொண்டவரா இருந்திருந்தா இவங்கெல்லாம் உங்களை விட்டுட்டு விலகி எப்பயோ ஓடி போயிருப்பாங்க. ஆகவே இவங்களுடைய தவறுகளை நீங்க மன்னிச்சிருங்க, பொறுத்துக்கங்க. மேலும் அவர்களுக்காக இறைவனுடைய மன்னிப்பு தேடுங்க. மேலும் அல்லாஹ் தீனுடைய இந்த பணிகள்ல இவங்களை கலந்து ஆலோசனை செஞ்சு ஒரு உறுதியான முடிவெடுத்து அந்த உறுதியான முடிவுக்கு வந்து விட்டா அப்போ அல்லாவையே முழுமையா சார்ந்து இருங்க. எல்லாரும் அல்லாஹ் தஆலா நபிக்கே சொல்றான் பாருங்க, இந்த மக்களோட நீங்க இரக்கமா நடக்கிறது அல்லாஹுடைய கிருபைதான். நீங்க கடுகடுப்பா கொடுமையானவரா இருந்திருந்தா அவங்கள விட்டு ஓடி போயிருப்பாங்க. அதனால இவங்களை எல்லாம் மன்னிச்சிருங்க. ஒரு சில விஷயத்துல அப்படித்தான் கூட குறைச்சு பேசுறாங்க, அவங்கெல்லாம் மன்னிச்சிருங்க. அவங்கள்ட்ட அல்லா அவங்களுக்காக அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க. இந்த தூணி தீனுடைய விஷயத்துல அவங்களோட கலந்து ஆலோசனை செஞ்சு ஒரு முடிவெடுங்க. அப்படி முடிவெடுத்தா அதுக்கு பின்னாடி அல்லாஹ்வும் முழுமையாக சார்ந்துருங்க. அல்லாஹ்வை யார் நம்பி எனக்கு அல்லாஹ் இந்த காரியத்தை நிறைவேற்றி தருவான், என்னால முடிஞ்ச முயற்சியெல்லாம் செஞ்சுட்டேன், நான் விடிய விடிய முடிச்சு டியூஷன் போய் அங்க போய் இங்க போய் படிச்சு என்னால முடிஞ்ச அளவுக்கு எக்ஸாம் எழுதிட்டேன், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எனக்கு வெற்றியை கொடுப்பான், பாஸ் பண்ணுவேன். நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு படிச்சு இந்த இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணி நான் போய் எல்லாத்தையும் செஞ்சு எல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். என் அது என்னால முயற்சி, இன்ஷா அல்லாஹ் எனக்கு அல்லாஹ் வேலையை கொடுப்பான். நான் அழகான முறையில எனக்கு மார்க்க அனுமதிச்ச முறையில நான் என் பிள்ளைக்கு பொண்ணையோ மாப்பிள்ளையோ திருமணம் முடிச்சு கொடுத்துட்டேன். அவங்களுடைய வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சிறப்பாக்கி கொடுப்பான். யா அல்லாஹ் நான் உன்னோட கையேந்தி கேட்டேன், என்னுடைய கவலையெல்லாம் தீரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சிகளை நான் செஞ்சிருக்கேன். நீ என் கவலைகளை நீக்கி சந்தோஷத்தை கொடு. யா அல்லாஹ் என் பிள்ளைங்களுக்கு புள்ள இல்ல, நான் உங்ககிட்ட கேட்டுட்டேன், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டேன், பிள்ளைகளை கொடுத்து சந்தோஷப்படுத்து. இப்படி எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அல்லாஹ்வை முழுமையா சார்ந்து இருங்க. அல்லாஹ் அவனை முழுமையா சார்ந்து இருக்கக்கூடியவனை நேசிக்கக்கூடியவனா இருக்கான். டாக்டர் மேல பக்தியும், டீச்சர் மேல பக்தியும், கம்பெனி மேல பக்தியும், அங்க இங்கேயும் நம்பிக்கை வைக்காதீங்க. இது எல்லாத்தையும் கொடுத்த ரப்ப நம்பிக்கை வச்சு அவனை முழுமையா சார்ந்திருங்க. அதை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட மக்களை தான் அல்லாஹ் நேசிக்க கூடியவனா இருக்கிறான் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். யா அல்லாஹ் உன்னுடைய நேசத்துக்குரிய செயல் இன்னைக்கு ஏராளம் நாங்க பார்த்துருக்கோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய நேசத்துக்குரிய அழகிய செயல் செய்யக்கூடியவர்களாக உன்னுடைய அந்த மன்னிப்புக்கும் மன் மாஃபிரத்துக்கும் உன்னுடைய ரஹமத்துக்கும் உன்னுடைய கருணைக்கும் உரிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.